Building doctor seal tape EJ என்பது பெரிய கட்டிடங்களில் அமைக்கப்பட்டிருக்கும் எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட்டுகளில் வரும் நீர்க்கசிவுகள் வராமல் தடுக்கும் டேப் ஆகும். அதே நேரத்தில் அந்த கட்டிடத்தின் எக்ஸ்பான்ஷன் தடைப்படாமல் இருக்க பயன்படுத்தப்படும் ப்ராடக்ட் ஆகும். Building doctor seal tape EJவின் சிறப்பம்சங்கள்: நீர்க்கசிவை தடுக்கும், 600% எலாங்கேஷன் கொண்டது, நீடித்து உழைக்கக்கூடியது, நல்ல தடிமன் கொண்டது, பயன்படுத்த எளிதானது. கட்டிடங்களில் வரும் அனைத்து வகையான எக்ஸ்பான்ஷன் ஜாயிண்ட்டுகளுக்கும் பயன்படுத்தலாம். Building doctor seal tape EJ பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பும் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். விரிவடையும் இணைப்புகளில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ள மேற்பரப்பு ஈவனாக இருப்பது அவசியம். மேற்பரப்பு சமமாக இல்லாத பட்சத்தில் பாண்டிங் ஏஜென்ட்டாக building ஆல்ரவுண்டரை பயன்படுத்தி அந்த கான்கிரீட் பகுதியை சமமாக பூச்சு வேலை செய்வது அவசியம். பேஸ், ஹார்டனர் என இரு பாகங்களாக வரும் building doctor multi purpose EPI இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலந்து கொள்ள வேண்டும். விரிசல்களின் இருபுறமும் மாஸ்கிங் டேப் ஒட்ட வேண்டும். Building doctor seal tape EJவை ஒட்ட வேண்டிய இடங்களில் மல்டி பர்பஸ் EPI apply செய்ய வேண்டும். அதன் மீது building doctor seal tape EJவை வைத்து அழுத்தும் போது அதில் இருக்கும் துளைகளில் வழியே வர வேண்டும். அந்த அளவுக்கு மல்டி பர்பஸ் EPI apply செய்வது அவசியம். இதனால் building doctor multipurpose EP அதிக அளவில் தேவைப்படுவதை குறைப்பது மட்டுமல்லாமல் நல்ல ஃபினிஷிங்கை தரும். Building doctor seal tape EJவை ஒட்டிய பிறகு மாஸ்கிங் டேப் பிரித்து எடுக்க வேண்டும். அதன் பிறகு 24 மணி நேரம் நன்கு உலரவிட வேண்டும். Building doctor seal tape EJவை ஒட்டிய பிறகு பாதிப்படையாமல் புரொடெக்ஷன் அல்லது மூவ்மெண்ட் பிளேட் அமைப்பது அவசியம். Building doctor seal tape EJவை கிடைமட்ட தளம் அல்லது செங்குத்து தளத்திலும் ஒட்டலாம். இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.